இந்தியா அதன் மாறுபட்ட புவியியலுக்கு உலக புகழ் பெற்றது. பசுமையான புல்வெளிகள், அற்புதமான மலைகள், பிரமிப்பூட்டும் பள்ளத்தாக்குகள், சுட்டெரிக்கும் பாலைவனங்கள் என இந்தியாவின் நிலப்பரப்பு பன்முகத்தன்மை வாய்ந்தது. அந்த வகையில் இந்தியாவின் Norway என்று அழைக்கப்படும் அழகிய இடங்கள் இந்தியாவில் உள்ளது. ஐரோப்பாவில் இருக்கும் Norway நாடு அதன் மயக்கும் இயற்கை அழகுக்கு, குறிப்பாக ஃபியோர்ட் எனப்படும் அதன் ஆழமான கடல் நீர் நிரம்பிய பள்ளத்தாக்குகளுக்கு பிரபலமானது. Norway போன்று இயற்கை அழகுடன் கூடிய ஒரு இடத்தை இந்தியாவில் கற்பனை செய்ய முடியுமா என்றால் முடியும். ஒன்றல்ல, இரண்டு இடங்கள் இந்தியாவின் Norway என்று கருதப்படுகின்றன. அந்த இரு இடங்களும் இருவேறு மாநிலத்தில் அமைந்திருக்கின்றன. அவை நிஜமாகவே இந்தியாவின் Norway தானா என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள திபாங் பள்ளத்தாக்கு மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள நர்கண்டா ஆகிய இரண்டும் இந்தியாவின் Norway என்று அழைக்கப்படுகின்றன. ஒன்று அதன் பிரமிக்க வைக்கும் Norway நாட்டின் கடற்குகை வளைகுடாக்களை ஒத்த நீர்நிலைகளுக்கும், மற்றொன்று அதன் பனி படர்ந்த மலைகளுக்கும் புகழ் பெற்றுள்ளது. இவை இரண்டும் அவற்றின் மாநிலங்களின் பிரபலமான இடங்கள் மற்றும் அவற்றின் இயற்கை அழகுக்காக பெரும்பாலானவர்களால் விரும்பப்படுகின்றன. திபாங் பள்ளத்தாக்கு அருணாச்சல பிரதேசத்தின் வடகிழக்கில் அமைந்துள்ளது. இது பனி மூடிய மிஷ்மி மலைகள் வழியாக செல்லும் திபாங் நதிக்கு பெயர் பெற்ற ஒரு ஆழமான பள்ளத்தாக்கு. இதன் முழு இயற்கை அழகும் Norway நாட்டின் கடல் நீர் நிரம்பிய பள்ளத்தாக்குகளை ஒத்திருக்கிறது. மேலும் இந்த இடம் கிழக்கு இமயமலை பல்லுயிர் பெருக்கத்தின் மையமாகவும் அறியப்படுகிறது. மிஷ்மி டாக்கின் என்ற அரிய வகை உயிரினங்களுக்கு தாயகமாகவும் இருக்கும் இந்த இடம் மலையேற்றம் செய்பவர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களால் விரும்பப்படும் இடமாகவும் அமைகிறது. ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள ஒரு நகரம் நர்கண்டா. குளிர்காலத்தில் பொழியும் பனியை தொடர்ந்து ஒரு ஸ்கீ ரிசார்ட்டாக மாறும் இந்த இடம் அதன் பனி நிறைந்த சிகரங்களுக்கும் பனிச்சறுக்கு மற்றும் ஸ்னோபோர்டிங் விளையாட்டு ஆர்வலர்களை ஈர்க்கும் நிலப்பரப்புக்கும் மிகவும் பிரபலமானது. பிரபல சுற்றுலா தலமாக விளங்கும் நர்கண்டா அதன் இமயமலை அழகு மற்றும் ஏராளமான சிலிர்ப்பூட்டும் சாகச நடவடிக்கைகளுக்கு உகந்ததாக உள்ளது. நர்கண்டாவின் பனி நிலப்பரப்புகள் Norway நாட்டின் குளிர்கால ரிசார்ட்டுகளை ஒத்திருக்கின்றன.